எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே ரொம்பவுமே பிடித்தமான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நம்மளுடைய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான். அப்படி அந்த முருகப்பெருமான் நம்மளோடு இருந்து எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டி நமக்கு சந்தோஷத்தை தரார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன, இந்த குறித்த அறிகுறிகள் தென்படும் பொழுது நம்ம முருகப்பெருமானுக்காக செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம மனசில் ஒரு விதமான சந்தோஷத்தையும் ஒரு விதமான பூரிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக கருதப்படக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில நடத்தக்கூடிய அற்புதங்களும் அதிசயங்களும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. இப்ப நிறைய பேருடைய வீடுகளில் முருகப்பெருமானுடைய சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலை இல்லைன்னா கூட வேல் வைத்து வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யறோம். வேலை வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாம செல்லக்கூடிய இடங்களுக்கும் எடுத்து செல்லக்கூடிய வழக்கம் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்கு. அப்படி முருகப்பெருமானுடைய வேல் நம்மளோடு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே அந்த வேலானது காக்கும் கவசமா இருந்து காத்து நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அள்ளித்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்கு. அப்படி அந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுதே காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றோம். இப்ப முருகப்பெருமானுக்குரிய திதி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம். அதே போல விசாக நட்சத்திரத்தை சொல்லுவோம். திதிகள்ல சஷ்டி திதி அப்படின்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுடைய விக்கிரகத்திற்கு இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாட்களையும் திதி நாட்களையும் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது அளப்பரியா செல்வங்கள் அனைத்தையுமே நமக்கு பெற்றுத் தருவதற்குண்டான அருள் கிடைக்கும். நிறைய பேருடைய வீடுகளில் வைத்திருப்போம், ஆனால் எதுவுமே செய்யாமல் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதனால துன்பம் நேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே துணை நிற்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். முருகப்பெருமான் நம்மளோடு இருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு கஷ்டத்தில் நம்ம இருப்போம், அந்த கஷ்டம் தீந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படி நினச்சிக்கிட்டே நம்ம செல்லக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தை பார்த்துருப்போம், இல்லை ஓம் சரவண பவ அப்படின்னு பார்த்துருப்போம், இல்லை முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் பார்த்துருப்போம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் முருகன் நம்மளோடு இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்தவைகள் அனைத்துமே நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும். இதை பார்க்கும் பொழுதே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இன்னைக்கு என்னுடைய கஷ்டம் இதோடு தீரப்போகுது, முருகப்பெருமான் என்னை வழிநடத்திட்டு வராரு, என்னுடைய கஷ்டங்களை விரட்டி அடிக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது முதல் முக்கியமான அறிகுறி. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் நம்மளோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வாழக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா மயில் திடீர்னு வரும், எல்லா இடங்கள்லையும் வராது. இப்போ குறிப்பிட்டு மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்லை முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு பக்கத்தில் மலை கோவில்களுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ அங்கே மயில் வருது அப்படிங்கிறது சாதாரணம் தான்.
ஆனால் நம்ம வாழக்கூடிய வீட்டில் இருந்தபடி மயிலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமான் நம்மளை வழி நடத்திட்டு வரார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு கஷ்டத்தோடையோ குழப்பத்தோடையோ நம்ம சுற்றி சுற்றி வெளியிடங்களில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையை பார்க்கும் பொழுதே ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான மன அமைதி இது எல்லாமே கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது மயிலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இதோட கஷ்டங்கள் தீரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான அறிகுறி. இப்போ நம்ம வெளியிடங்களுக்கு புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே இருப்போம். இப்போ முருக பக்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முருகனை ஒரு நிமிஷம் நினச்சிட்டு அந்த செயலை நம்ம மேற்கொள்வோம். அப்படி நம்ம ரொம்பவுமே முருக பக்தராக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம போகக்கூடிய இடங்கள்லையும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலுமே முருகப்பெருமான் நிறைந்திருப்பார். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கடைக்கு போயிட்டு பொருள் எல்லாம் வாங்குறோம். ஒன்று அந்த கடையினுடைய பேர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய நாமங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பெயராக இருக்கலாம். இப்போ செந்தில் ஆண்டவர் அப்படின்னு இருக்கும், செந்தில்னு இருக்கும், இல்லை முருகன் அப்படின்னு சொல்லி கூட இருக்கும், சுப்பிரமணியம் ஸ்டோர்ஸ்னு இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான முருகனுடைய பெயர்கள் அமைந்திருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது ஒரு சில பொருள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது போட்டு தரக்கூடிய பை இருக்கு பாருங்க, அந்த பையில முருகப்பெருமானுடைய திருமுகம் அமைந்திருக்கும். அப்படி அந்த மாதிரி முருகப்பெருமான் நம்மளை வழிநடத்தி நம்மளோடவே இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறி மூலியமாகவே நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதனால எப்பயுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சிட்டு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த செயல் முழுதுலையுமே முருகப்பெருமான் நிறைந்திருப்பார் அப்படிங்கிறத இந்த ஒரு அறிகுறி மூலியமாகவே புரிஞ்சுக்கலாம். இப்போ புறப்பட்டு செல்லக்கூடிய பாதையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம முருகப்பெருமானுடைய முகம் பார்ப்போம், திருமுகம் பார்ப்போம், இல்லை முருகப்பெருமானுடைய நாமங்கள் பார்ப்போம். இது அனைத்துமே நம்ம முருகப்பெருமான் நம்மளை வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு நம்ம செய்தாலே நம்ம செல்லக்கூடிய காரியங்களில் வெற்றி மட்டும்தான் அமையும். அடுத்ததான் நான்காவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு இடத்துல நம்ம ஒரு குழந்தைய பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, கடனால கஷ்டம், ஏதோ ஒரு அவமானம், இது எல்லாமே சந்தித்திருந்தா கூட ஒரு குழந்தையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு விதமான சந்தோஷமும் ஒரு நிறைவும் நமக்குள்ளே ஏற்படும். அந்த குழந்தை செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளையும் அறியாமல் ஒரு புன் சிரிப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அப்படி அந்த குழந்தையை உற்று நோக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய அம்சமாவே நமக்கு தெரிவாங்க. இப்படி நம்ம கடும் கஷ்டத்துல இருக்கும் பொழுது கூட ஒரு குழந்தையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நம்மளையும் அறியாம ஒரு புன் சிரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் நம்மளை வழி நடத்துறார், இந்த கஷ்டத்துல இருந்து நம்மளை மீட்டெடுப்பார் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஐந்தாவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு முருக பக்தர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு உருவத்துல முருகப்பெருமானே நேர்ல வந்து அவங்களுக்கு நிச்சயமா உதவி செய்வாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆண் உருவிலோ பெண் உருவிலோ ஏதோ ஒரு உருவில அவர் வந்து நமக்கு உதவுவார். அப்படி உதவக்கூடியவனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பா முருகப்பெருமானுடைய திருநாமங்கள்ல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். இப்படி நமக்கு முன்பின் பரிச்சயம் இல்லாத ஒருத்தர் நம்மளை தேடி வந்து உதவுறார், அதுவும் முருகனுடைய பெயரோடு கொண்டு உதவுறார் அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகன் நம்மளோடு இருக்கிறார், முருகனே வந்து நமக்கு உதவி செய்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
இது எல்லாமே சின்ன சின்ன அறிகுறிகள் தான். இதை நம்ம உற்று நோக்கி இதை நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நெறிமுறைப்படுத்துவதற்குண்டான ஒரு செயலாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த கஷ்டங்கள், அந்த பிரச்சனைகள் இதோடு நமக்கு தீரும். எல்லாமே நமக்கு நன்மைகளாக முடியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் முருகப்பெருமானை விட ஒரு உன்னதமான தெய்வம் யாருமே இருக்க முடியாது. முருகப்பெருமானை சரணடைந்தோருடைய வாழ்க்கையில் என்னென்னைக்குமே வெளிச்சத்தை மட்டுமே தரக்கூடியவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். தினமுமே கந்தசஷ்டி கவசம் படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க, இல்லை எதெல்லாம் சொல்ல முடியுமோ முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லலாம், ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லலாம். இது அனைத்தையுமே நம்ம சொல்லி அனுதினமுமே காலை நேரத்தில் முருகப்பெருமானை பார்த்து நம்மளுடைய கஷ்டம் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டுனாலே போதும், எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் விரட்டி நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் அள்ளி அள்ளி தருவார் முருகப்பெருமான். எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு. அந்த முற்றுப்புள்ளிக்குண்டான முயற்சி நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தினமுமே நம்ம செய்ய வேண்டியது முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்வது. அப்படி அந்த திருநாமத்தை சொல்லும் பொழுது மனதளவில் நம்ம ஏதோ ஒரு குழப்பத்தோடையும் ஏதோ ஒரு க நினைப்போடையும் நம்ம சொல்லாமல் எல்லா சிந்தனை முழுவதுமே முருகப்பெருமான் இதோடு என்னுடைய கஷ்டத்தை தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி அவருடைய காலை இறுக பற்றி நம்ம சொல்லோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தவிடுபடியாகும். முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அவர் நம்மளுடைய கஷ்டத்தை விரட்டுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உற்று நோக்குங்க. அறிகுறிகள் எல்லாருக்குமே தென்படும். ஆனால் எந்த அளவுக்கு அதை நம்ம முருகப்பெருமானுக்குண்டான அறிகுறியாக நினச்சி நம்ம செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கஷ்டங்களும் தீரும். வீட்டில் திருவுருவப்படம் இல்லை விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க, வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை நாட்கள்லையோ இல்லை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லை திதி நாட்களில் கட்டாயம் சிவப்பு நிற மலர்களை அணிவித்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய அவசரமான சூழ்நிலையில எல்லாருக்குமே எல்லா நாட்கள்லையுமே தீபமேற்ற முடியல அப்படின்னு சொன்னால் கூட முருக பக்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாள் கிழமையிலேயாவது கண்டிப்பாக தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா எல்லா விதமான கஷ்டங்களையும் அளித்து நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் நம்மளோடு இருந்து துணை புரிகிறார் அப்படிங்கிறத எந்த குறிப்பிட்ட அறிகுறி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.